சேர அரசர்களின் சின்னம் எது? ஏ புலி, பி மீன், சி வில்லம்பு, டி யானை. சரியான விடை சி வில்லம்பு. சங்க காலத்தில் தமிழ்நாட்டின் மிக பழமையான துறைமுகம் எது? A Korkai, B Poompuhar, C Musiri, D Arikamedu. சரியான விடை பி பூம்புகார். சங்ககால ஆட்சியின் போது நிலத்தின் முக்கிய வரி எது? ஏ இறை, பி திரை, சி காணிக்கை, டி பாட்டம். சரியான விடை ஏ இறை. சங்க இலக்கியங்கள் பற்றி குறிப்பிடும் நூல் எது? ஏ அர்த்தசாஸ்திரம், பி தொல்காப்பியம், சி சிலப்பதிகாரம், டி மணிமேகலை. சரியான விடை பி தொல்காப்பியம். சுங்க வம்சத்தை நிறுவியவர் யார்? ஏ சிமுகா, பி கனிஷ்கர், சி புஷ்யமித்ரர், டி வசுதேவர். சரியான விடை சி புஷ்யமித்ரர். மினாண்டர் என்ற இந்தோ கிரேக்க அரசர் பற்றிய விவரங்களை தரும் நூல் எது? ஏ அர்த்தசாஸ்திரம், பி மிலிந்த பன்ஹா, சி புத்தாசரிதம், டி பிரபந்த சிந்தாமணி. சரியான விடை பி மிலிந்த பன்ஹா. சாதவாகனர்களின் தலைநகரம் எது? A Pataliputra, B Mathura, C Pratishthanam, D Amaravathi. சரியான விடை சி பிரதிஷ்டானம். குஷான பேரரசின் புகழ்பெற்ற அரசர் யார்? ஏ ஹர்ஷர், பி கௌதமிபுத்திர சதகர்ணி, சி கனிஷ்கர், டி அசோகர்.
சரியான விடை சி கனிஷ்கர். ஆசியாவையும் ஐரோப்பாவையும் இணைத்து அழைக்கப்படும் பெயர் என்ன? A Eurasia, B Africa Asia, C Indo Asia, D Pangaea.
சரியான விடை ஏ யுரேஷியா. உலகிலேயே மிக ஆழமான அகழி எது? ஏ மரியானா அகழி, பி ஜாவா அகழி, சி பியூர்டோரிகோ அகழி, டி ரோமன் அகழி. சரியான விடை ஏ மரியானா அகழி. உங்கள் நினைவை சோதிக்க ஒரு கேள்வி. சங்க இலக்கியங்கள் பற்றி குறிப்பிடும் நூல் எது? ஏ அர்த்தசாஸ்திரம், பி தொல்காப்பியம், சி சிலப்பதிகாரம், டி மணிமேகலை. உங்கள் பதிலை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.